நிவேதா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
சொல்லுங்க. பீட்ரூட் இட்லி.
பீட்ரூட் இட்லியா?
ஆ.
பாருங்க மக்களே, இன்னைக்கு பீட்ரூட் இட்லி செய்கிறேன்ட்டு எங்களை கொலை பண்ணிட்டாங்க. இதை நான் காலையிலே கேட்டேனா, நார்மலாக இட்லி சுட்டுருந்தாலே பீட்ரூட் சட்னி வேறு, பீட்ரூட்டில் இட்லி செஞ்சாலே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த பீட்ரூட்டு சட்னி இதெல்லாம் செஞ்சு என்கிட்ட கொடுத்தாங்க. நான் ஒரு 3 சாப்பிட்ருப்பேன், மீதி வந்து அவங்க தான் சாப்பிட்றாங்க. சாப்பிடுங்க. அவங்க செஞ்சாங்கன்றதுனால அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வெடுக்கு வெடுக்குன்னு சாப்பிட்றாங்க மக்களே.
ஆமா, நல்லா பாருங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
என்ன சொல்கிறீங்க?
நிஜமா.
இது ஆனால் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவு இல்லை?
ம்.
சட்னி இருக்கா வேற? இவ்வளோதான் இருக்கா? வேற இருக்கா?
ம். இல்லை, காலி ஆயிடுச்சு.
இல்லையே. சரி, அடுத்தது ஒரு இட்லி எனக்கு சுட்டு தருவாங்க. ஆனால் அதுக்கு சட்னி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
அது நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம், சரி, சாப்பிடுங்க. பாருங்க மக்களே, இந்த இட்லியை கேரட்டு வர, கேரட்டு, பீட்ரூட்டு, நான் சட்னி, அதே வந்து பீட்ரூட் சட்னி செஞ்சு மேடம் வந்து காலையிலே ஸ்பெஷலாக கொடுத்தாங்க. அது நம்மளோட துரதிர்ஷ்டமா என்னன்னு தெரியல, இல்லை அவங்களோட இதான்னு தெரியல, எனக்கு பிடிக்கல. ஆனால் அவங்க வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்து கட்டுறாங்க மக்களே. முடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. ஓகே, மக்களுக்கு பாய் சொல்லுங்கள்.
பாய்.